வேதம் என்ன சொல்லுதுன்னா, பெண்களாகிய நீங்களும் நானும் ஒரு பலவீனமான பாண்டம். ஆமென். அதை ஒத்துக்கொள்ளலாமா? நிறைய பெண்கள் ஓகே இல்ல நானும் ஆணுக்கு ஆணுக்கு நான் சமம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அதை ஏற்றுக்கொள்கிறது, நான் சமம் அல்ல. கர்த்தர் என்னை உருவாக்கும் போதே இல்ல ஒரு பலவீனமான பாண்டமாய் உருவாக்கி இருந்தாலும் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பலவீனமான. எத்தனை பேர் கை உயர்த்தி சொல்வீங்க நான் பலவீனமான பாண்டம் தான்? குளிமுசலை கேட்டா குளிமுசல் சொல்லும், ஆமாங்க நான் ரொம்ப வீக்குங்க அப்படின்னு சொல்லும். ஆனா பிசாசுடைய தந்திரம் என்னன்னா, உங்க வீக்னஸையே பார்த்து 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 உங்களை ஓரங்கட்டி ஓரமா உட்கார வைக்கணும். அதான் அவனுடைய தந்திரம். ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொல்றாரு பாருங்க, அது சத்துவமற்ற ஜந்து தான், அது வீக் தான், ஆனா அது ஒரு ஞானமான ஒரு விஷயத்தை செய்யுது. என்ன தெரியுமா? கண்மலையில் போய் தன்னை ஒளித்துக் கொள்ளுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற கண்மலைக்குள்ள நீங்க போய் உங்களை ஒளித்து கொண்டீங்கன்னா, நீங்கள் பலவீனனாய் இருந்தாலும் கர்த்தருக்குள் நீங்கள் பலவான்களாய் மாறுகிறீர்கள். ஹல்லேலூயா. ஆமா, நம்மளால சில விஷயங்களை செய்ய முடியல. ஆண்களை போல நமக்கு சரீரத்துல மசில் பவர் இல்ல. ஆமென். அவர்களை போல நம்மளால என்ன பண்ண முடியாது, சில காரியங்களை செய்ய முடியும். எஸ், ஒரு குழி முசுலை போல நம்ம வீக்கானவங்க தான். ஆனா கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, சத்துவம் அற்றதா இருந்தாலும் அதற்கு ஞானம் இருந்தது. ஆமென். வேத புத்தகம் முழுசும் பெண்களுக்கு வேதம் அதிகமா சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஞானம். புத்தி உள்ள ஸ்திரீ வேதத்துல இருக்காங்களா? நிறைய புத்தி உள்ள ஸ்திரீகளையும் வேதம் காண்பித்திருக்கிறது. ஆமென். நம்ம வீக்கா இருக்கிறதுனால இப்ப பிசாசுடைய தந்திரம், எக்ஸாம்பிள் நான் எப்படி இதை சொல்றேன்னா, இப்ப நம்ம எடுத்துக்கோமே, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அம்மா அன்னாள் இருக்காங்களா? அன்னாள் பயங்கர வீக்குங்க. என்ன வீக்குமா? அன்னாள் ஒரு குழிமுசல் மாதிரி தான். எப்படி அந்த அன்னாள் குழிமுசல் மாதிரி அந்த அம்மாவுடைய கர்ப்பம் என்ன பண்ணிருக்கு? அடைக்கப்பட்டிருக்கு. வீக். அவளுடைய கணவனுக்கே மறுமனையாட்டியா இருக்கிற அவளுக்கோ எத்தனையோ பிள்ளைங்க, அவ ஸ்ட்ராங். இத்தனை பிள்ளை பெத்தவளை என்ன சொல்லுவோம் நம்ம? யோசிச்சு பாருங்க. பா, 4 பிள்ளை, அவங்க அம்மா பயங்கர ஸ்ட்ராங். ஆமா தானே? இத்தனை பிள்ளைகளை அவ பெற்றெடுத்திருக்கிறா. அவ ஒரு பலவான பக்கத்துல நிக்கிறா. ஆனா அவ பக்கத்திலேயே அன்னாள் நிக்கிறா, ஒரு பலவீனமான ஒரு பிள்ளைய கூட சுமக்கிறதுக்கு உனக்கு பலன் இல்லையா? உன் கற்பத்துக்கு பலன் இல்லையா? அப்படி ஒரு பலவீனமானவளா தான் அங்க அன்னாள் பாக்குறோம். ஆமா தானே? 1 சாமுவேல் புத்தகத்து 1ஆம் அதிகாரத்துல. ஆனா இதே அன்னால பிசாசு பல நாட்கள் தந்திரமா உன் பலவீனத்தையே பாரு பாரு பாரு, உனக்கு குழந்தை இல்ல பாரு, உன் பலவீனத்தையே பாரு, உனக்கு குழந்தை இல்ல. இத சொல்லி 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 வசனம் சொல்லுது, வருஷா வருஷம் அவ ஆலயத்துக்கு வருவா, நம்ம வர மாதிரி. ஆமென். அவ வருஷ வருஷத்துக்கு ஒரு தடவை வருவா, நம்ம வாரம் வாரம் வருவோம். எப்படி வருவோம்? வாரம் வாரம் வருவா, உட்காருவா, அழுவா, போயிருவா. ஹல்லேலூயா.
பிசாசு என்ன சொல்லிக்கிட்டே இருந்தான் அவ காதுல வந்து, அன்னாளே நீ வீக்கானவ, நீ சத்துவமற்றவ, நீ பலவீனமானவ, பார் உன்னால எழும்பவே முடியாது, உன்னால எதுவுமே செய்ய முடியாது, உனக்கு ஒண்ணுமே இல்லை, உன் வாழ்க்கைனாலே பிரச்சனை தான், உனக்கு எப்பவுமே கடன் தான், உன் சரீரத்துல எப்பவும் வியாதி தான். இப்படி உங்க கவனத்தை முழுமையா உங்க பலவீனத்தின் பக்கம் திருப்பி உங்களை ஓரமா உட்கார வச்சு அழ வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் பிசாசுடைய நோக்கம். ஆமென். பல வருஷம் அன்னாலும் இந்த பிசாசுடைய சத்தத்தை கேட்டு கேட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பான். ஆமென். எத்தனை பேர் சொல்வீங்க, எவ்வளோ மனுஷங்க நமக்கு துக்கமா இருக்கும்போது யார் வந்து ஆறுதல் சொன்னா நமக்கு என்ன பண்ணவாது, யார் வந்து அப்படிதான் அன்னாலும் அவங்க புருஷன் எத்தனை முறை வந்து சொன்னாலும் அந்த ஆறுதல் வார்த்தைகள் அவளுக்கு என்னதா இல்ல, ஏற்புடையதா இல்ல. அவங்க புருஷன் 7 மடங்கு கொடுத்தா கூட she's feeling not feeling happy. இல்ல எனக்கு சந்தோஷம் இல்லை, ஏன்னா நான் பலவீனமானவ. அவ அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஆனா ஒரு நாள் கர்த்தருடைய வெளிச்சம் அவள் மேல வருகிறது. ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், அது உங்களுக்கு இதுதான் அந்த நாள். ஆமென். அழுது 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 உங்கள் பலவீனத்தையே பெரிதாக காண்பித்து சத்துரு உங்களை முடக்கி ஓரமா வா அழுப்போ, வா அழுப்போ, உன் வாழ்க்கை இப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு உங்களை யார்கிட்டயாவது சொல்லி உங்களை ஏமாற்றி கொண்டிருந்தானா, இன்றைக்கு அவனை விரட்டுற நாள் வந்துருச்சு. ஹல்லேலூயா. அன்னாள் ஒரு நாள் முடிவு பண்ணா, இப்படி வருஷம் வருஷம் வந்து அழுதுகிட்டே நான் பலவீனமானவ பலவீனம் அவ சொல்லிக்கிட்டே இருப்பா, உன்னால ஒரு புள்ள பெக்க முடியலையே. ஆமென். அந்த வார்த்தையும் நம்பி நம்பி மனுஷர் சொல்லுகிற வார்த்தைகள், சத்துரு சொல்லுகிற வார்த்தைகளை அவன் நம்பிக்கொண்டே இருந்தான். நான் சொல்லுகிறேன், மனுஷர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தைகள் நீங்கள் அல்ல. அல்லேலூயா. சத்துரு உங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தைகள் அது நீங்கள் அல்ல. கர்த்தர் உங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? தெபொராளே நீ எழும்பு, நீ தாயா எழும்பிட்ட. ஆமென். உன்னால தேசங்களை கர்த்தரின் பக்கம் திருப்ப முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? திருப்ப முடியுங்க. அந்த வல்லமை, அந்த பவரை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி உட்கார்ந்து அழுது கொண்டே இருக்கிற இந்த அன்னாளுக்கு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு? ஒரு வெளிச்சம். அப்பதான் முடிவு பண்ணா, இதுக்கப்புறம் என் பலவீனத்தை அல்ல, கண்மலைக்கு நான் போகிறேன். அல்லேலூயா. நம்ம குழிமுசல் தான், ஆனா நம்ம கண்மலைக்குள்ள போயிட்டா ஒரு சேதமும் நமக்கு வராது. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமா, நிறைய நேரத்துல சத்துரு சொல்லுவான், நீ பலவீனமானவ. நிறைய பேர் நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்க, நீ ராசி இல்லாதவ. சொல்லியிருக்காங்களா? நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் குடும்பமே இப்படி ஆயிடுச்சு, இது பிறந்ததுக்கு அப்புறம் தான் என் குடும்பமே இப்படி சொல்றாங்களா? அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆமென். ஆமா, உங்களை பார்த்து சொல்லுவாங்க. ஆமா, நீங்க சொல்லணும், ஆமா நான் பலவீனமானதான். சத்ரு சொல்லும் போது என்ன சொல்லணும்? ஆமா நான் குழி முசல் தான், இப்ப என்ன அதுக்கு? ஆனா நான் எங்க இருக்கேன் தெரியுமா? கண்மலைக்குள்ள இருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஆமா, நான் பலவீனமான பாண்டம் தான், ஆனா என்னை மறைக்கிற ஒரு கிறிஸ்து எனக்கு மேலே இருக்கிறார். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அந்த கண்மலையை தொட்டாதான் உள்ள வர முடியும். அல்லேலூயா. இந்த குழி முசல்கள் ஒரு 4 கிலோ தான் இருக்குமா மினிமம், மேக்சிமமே எவ்வளவுதான் இருக்குமா? 4 கிலோ. அவ்வளோ சாஃப்டா இருக்குமா. நீங்க பாத்திருக்கீங்களா? நம்ம முயல் மாதிரி இருக்காது, இன்னும் கொஞ்சம் பெருசா வேற கலர்ல இது இருக்கும். இது என்ன பண்ணும்னா, கீழே இருந்தா அது பொதுவாவே அதை இரையாக்கி கொள்ளுகிறது என்னன்னா கழுகுகள் தான். என்ன பண்ணும்? அப்படியே வட்டமிடும். சில விலங்குகள் அதை தாக்க வரும். இதனால திருப்பி சண்டை போட முடியாது. ஆனா இதுக்கு ஒண்ணு தெரிஞ்சிச்சு, நம்ம சண்டை போட முடியல, அது நம்ம வீக்னஸ் தான். ஆனா மறைந்து கொள்ளுகிறதற்கு ஒரு கண்மலை இருக்கு. ஆமா, இன்னைக்கு நான் உங்களுக்கு எதை சொல்ல வந்திருக்கிறேன் தெரியுமா? சத்துரு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான், உங்க பலவீனத்தை காண்பிச்சு காண்பிச்சு. நான் சொல்றேன், ஆமா அப்படிதான் நான், ஆனா என்னை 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 மறைத்திருக்கிற ஒரு கண்மலைக்குள்ள நான் ஒளிந்திருக்கிறேன். ஆமென். நீங்க அப்படி சொல்லி பாருங்க. அந்த குழிமுசலை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது சத்துவமற்ற ஜந்து தாங்க. ஆனா எவ்வளவு ஞானம் பாருங்க, கண்மலையில போய் வீடு கட்டிக்கிறது. ஹல்லேலூயா. ஆமா, இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மேல ஊற்ற போகிற அந்த ஆவி என்ன தெரியுமா? ஞானத்தின் ஆவியானவர். ஹல்லேலூயா. அவர் இறங்கி வரப்போகிறார். இதுக்கப்புறம் உங்க பிரச்சனையை பாக்குறவங்களா நீங்க இருக்க போறதில்ல, பிரச்சனைக்குரிய தீர்வின் பக்கம் கர்த்தர் உங்களை திசை திருப்ப போகிறார். ஐயோ நான் பலவீனமா இருக்கிறேனே அப்படின்னு குழிமுசல் உட்கார்ந்து ஒரு மண்ணுல உட்கார்ந்து அழுது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அழுது முடிக்கிறதுக்குள்ள ஒரு கழுகு வந்து தூக்கிட்டு போயிரும். ஹல்லேலூயா. உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு விலங்கு வந்து நம்மளை தூக்கிட்டு போயிரும். கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று சத்துரு வகை தேடிட்டு இருக்கிறான். நீங்க சாதாரணமா ஒரு மணல்ல உட்கார்ந்து அழுகிறதற்கு அழைக்கப்பட்டவங்க இல்ல. அழுது கொண்டே இந்த ஓரத்துல உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா எது உங்களை வந்து தாக்குன்னு தெரியாது. ஏற்கனவே நீங்க பலவீனம், அழும்போது எல்லாரும் எப்படி ஆயிடுவாங்கங்க? இன்னும் வீக் ஆயிருவாங்க. எஸ் ஆர் நோ? ஆமா தானேங்க? எத்தனை பேருக்கு கோபம் ரொம்ப வந்து அழுவீங்க? ரொம்ப கோபத்தின் உச்சத்துல பயங்கரமா சத்தம் போட்டுட்டு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க? They became very weak. அப்போ ஒரு கோபம் வந்துச்சுதான், அப்ப என்னமோ பயங்கரமா சவால் விட்டோம் தான். அந்த சவாலுடைய முடிவுல உட்கார்ந்து ஓரத்துல அழுதும். ஆமா தானேங்க? You became very weak. நான் சொல்றேன், அந்த வீக்கான இடத்துல, ஆமென், சத்துரு உங்களை பிடித்துக் கொள்ளுகிற இடத்துல நீங்க இருக்கக்கூடாதுங்க. நான் வீக்குன்னு நீங்க எப்ப உணர்றீங்களோ உடனே கண்மலைக்கு ஓடி போயிடணும். ஆமென். எத்தனை பேர் சொல்லுவீங்க ஆமென்? நீர் என் கண்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன். தெரியுமா அந்த பாட்டு? நான் நம்பும் துருகம் என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு. பாடணும். ஆண்டவரிடத்துல சொல்லணும், ஏசப்பா நான் பலவீனமானவதான்ப்பா, என்னால சில காரியங்களை செய்ய முடியலதான்ப்பா, ஆனா நான் நம்புகிறேன் நீர் ஒரு கண்மலையா எனக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. அன்னாள் இப்ப என்ன தெரியுமா முடிவு பண்ணா, எத்தனை நாள் இப்படி இந்த மண் தரையில உட்கார்ந்து அழுகிறது, போய் கண்மலைக்குள்ள ஒளிந்து கொள்வோம். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.